Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணு பருப்பு வடை premix தான். இதை செஞ்சு வச்சுட்டோன்னா வேணும் போது டக்குன்னு வடை போட்டுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் இந்த கப் அளவால் தான் நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா எந்த கப்பில் இழக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் பச்சரிசி, மூணு பருப்பு, கடலப்பருப்பு, கருப்பு உளுந்து, அதோட துவரம்பருப்பு, பெருங்காயம், ஒரு வத்த மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கல்லுப்பு, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவை. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிட்டோன்னா அப்பப்போ வேணும் போது கொஞ்சம் நேரம் தண்ணி தெளித்து ஊற வச்சுட்டு அப்புறம் வடைகளாக தட்டி எடுத்துடலாம். நான் அந்த வடையும் இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வாங்க ஒவ்வொன்றா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு வறுபடட்டும். இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. இந்த கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஈர துணியில் நம்ம எப்படி பச்சரிசி இடியாப்பம் மாவு பதப்படுத்துவோமோ அந்த மாதிரி பதப்படுத்தினா அதுவும் இன்னும் ஒரு இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் நான் ஒரு நாள் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ இது வறுபடட்டும் பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்க்கலை. ஏற்கனவே மசால் வடையும் போட்டிருக்கேன் நான். நல்லா இப்போ உங்களுக்கு வந்து பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ இதை மாற்றிட்டு நம்ம துவரம் பருப்பை வறுக்கலாம். இப்போ துவரம் பருப்புக்கும் இதே மெத்தடு தான். நல்லா ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்தெடுக்கலாம். துவரம்பருப்புக்கு அடுத்தது பச்சரிசி நல்லா பொரிக்க பொரிய பொரியும் இல்லைங்களா, அந்த அளவு நம்ம வறுத்து கொடுக்கலாம். பருப்பு வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் பொரி மாதிரி கொஞ்சம் பொரிஞ்சு வந்துடுத்து. இப்போது இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது உளுத்தம் பருப்பு, அதுவும் நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வறுத்து கொடுத்துடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்து கொடுப்போம். இப்போ உளுத்தம்பருப்பை வறுத்தாச்சு. இனி கருவேப்பிலையும் வத்த மிளகாவும் வறுத்து கொடுத்துக்கலாம். கருவேப்பிலை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்த மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு வத்த மிளகா, கல் உப்பு, கருவேப்பிலை அதை சிம்மில் இறக்கி விட்டுருக்கேன். அது வறுப்படட்டும். இப்போது கருவேப்பிலையும் வத்த மிளகாவும் வறுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வறுத்தது தான். இதை நம்ம கடைசியாக மேலே வந்து ஒரு சுற்றி சுற்றி தூவுறதுக்கு தான், கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கடைசியாக நம்ம பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்து ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். அதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். அருமையான ப்ரீமிக்ஸ் ரெடி ஆகிடுது. மூணு பருப்பு வடை ப்ரீமிக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போது வந்து இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வெளியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெ கெடாத. அப்படி இல்லைன்னா நீங்கள் உள்ளே கூட ஸ்டோர் பண்ணிக்கோங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண. இப்போ தேவையான அளவு மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்துட்டு நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை, வத்த மிளகாய் இதில் சேர்த்துருக்கேன். பிசைஞ்சு ஊற வைக்கணும். பெருங்காயமும் இதில் சேர்த்துருக்கோம். நம்ம எப்படி வடை மாவுக்கு பிசைகிறோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்படி பிடிக்கிற அளவு தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. மாவு கொஞ்சம் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும், எண்ணெய் காயிற அளவுக்கு ஊறட்டும். இதுலேயே நீங்கள் பக்கோடாக்களும் போடலாம். இப்போ இது ஊறட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வடை மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வடைகளாக தட்டி போடலாம். இதில் பக்கோடாக்கெல்லாம் பண்ணலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன், போடலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே வடை தட்டுற மாதிரி தாங்க. கொஞ்சம் கையில் தண்ணி நனைச்சிட்டு வடைகளாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு நீங்கள் வடைகளை தட்டி போடலாம். தடியாக வேணும்னா தடியாக, மெல்லிசாக வேணும்னா மெல்லிசாக, அதுக்கேற்ற மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக காயின் வடை வேணும்னாலும் அந்த மாதிரியும் தட்டி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய ப்ரீமிக்ஸ், வத்த குழம்பு ப்ரீமிக்ஸு, சாம்பார் ப்ரீமிக்ஸு, இட்லி மாவு ப்ரீமிக்ஸு, தோசை, மசாலா தோசை ப்ரீமிக்ஸு எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், பக்கோடாக்களை நம்ம குட்டி குட்டியாக போட்டுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாவது தானே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
இதை நம்ம பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சோன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள், மெதுவாக வடையை பக்கோடாக்களை திருப்பி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வேணுனாலும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க பிசையும் போது. இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். நல்லா திருப்பி போட்டு கலர் வரவும் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முப்பருப்பு வடை ரெடி ஆகிடுது. இன்னும் கோல்டன் ப்ரௌன் வேணும்னாலும் நீங்கள் வச்சுருக்கலாம், நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ சூப்பரான உங்களுக்கு முப்பருப்பு வடை ரெடி ஆகிடுது. அதுக்கு பக்கத்துலேயும் உங்களுக்கு வந்து அதோட பொடி ப்ரீமிக்ஸு இதை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நம்ம கவலையே பட வேண்டாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இதில் பக்கோடா பண்ணலாம், கட்லெட் பண்ணலாம், வடை பண்ணலாம், விதவிதமாக இதில் செஞ்சு அசத்தலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.